காளப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா அடையாள அட்டை மற்றும் பள்ளி பயன்பாட்டுக்கு புல் வெட்டும் எந்திரம் வழங்கும் விழா. கோவை காளப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நேரு நகர் லயன்ஸ் சங்கம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு சார்பாக விலையில்லா அடையாள அட்டைகள் மற்றும் பள்ளி வளாக பராமரிப்புக்கென புல்வெட்டும் இயந்திரம் வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நேரு நகர் லயன்ஸ் சங்கம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு ஆகியோர் சார்பாக நடைபெற்ற இதற்கான விழாவில் நேரு நகர் லயன்ஸ் சங்க தலைவர் பள்ளியின் முன்னாள் மாணவி சுப்பு செந்தில்குமார் தலைமை தாங்கினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் வினிதா முன்னிலை வகித்தார்.
வரலாற்றில் நன்னாளில் அடையாள அட்டை வழங்குவது எம் பள்ளியின் மைல்கல் ஒன்று.
இங்க பாருங்க, அங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதான் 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 பார்க்குறேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க.
மேடம் கொஞ்சம் இங்கே வாங்க மேடம்.
ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஒரு அஞ்சு அஞ்சு குழந்தை நிற்க வச்சு குரூப் ஃபோட்டோ மாதிரி எடுப்போம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, இங்க சார், இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார். அண்ணா, மேடம் இங்க பாருங்க, போட்டு இங்க பாருங்க மேடம். இங்க பாருங்க மேடம், ஐயா இங்க பாருங்க சார். மேடம் இங்க பாருங்க மேடம். மேடம் இங்க பாருங்க. மேடம் இங்க பாருங்க மேடம். மேடம் இங்க பாருங்க
இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் மாணவர்களின் தனித்தன்மையை அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய.
சார். அப்படியே இருங்க சார். இங்க பாருங்க சார், அப்படியே இங்க பாருங்க சார். இங்க பாருங்க சார். தம்பி இங்க பாருங்க.